இன்னைக்கு வீட்டில் என்ன குழம்பு செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த குழம்பை செஞ்சு கொடுங்க, எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாக ரொம்ப நல்ல சுவையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இந்த குழம்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த குழம்பு செய்கிறதுக்கு 3 வத்தலை இது மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த வத்தலை வந்து நல்லா ஊற விட்டுடுங்க. இப்போது அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துட்டு நல்லா பொரிச்சிடுங்க. இப்போது இதோட ஒரு பல்லாரியை இது மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு குடமிளகாயும் இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2-3 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. பல்லாரி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, பல்லாரி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல வத்தல், அதுவும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ இந்த வத்தலை எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே 8 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி வச்சுருந்த பல்லாரி கொடமிளகா ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரையும் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போது பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வேகக்கூடிய நேரத்திலே 1/2 லிட்டர் தயிர் எடுத்துக்கோங்க. இப்போது விஸ்கு வச்சுட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் இந்த தயிரை சேர்த்துட்டு ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருந்ததை திறந்துடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்து வந்திருக்கு. இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் இதை கலந்துக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து வச்சுருக்க தயிரை சேர்த்துக்கோங்க. தயிரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. ஃபஸ்ட்டே தயிரை நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் திரி திரியாக இல்லாமல் இருக்கும். இப்போ அவ்வளோதான், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப நல்லா சுவையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த குழம்பை செஞ்சு பாருங்கள். இதை செய்கிறதுக்கு அதிகமாக பொருட்களும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப குறைவான பொருட்களில் குறைவான டைமில் செஞ்சுருக்கோம். டக்குன்னு வெறும் 5 நிமிஷத்தில் இந்த குழம்பு செஞ்சிடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சுட சுட சோறோட குழம்போல இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம ருசியாக இருக்கும். இந்த குழம்பை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த மோர் குழம்பு ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.